இன்னைக்கு நாம பார்க்க போற படத்தோட ஒன்லைன் என்னன்னா, பேராசை. பணத்துக்காக அதிகமாக ஆசைப்பட்டு அதே பணத்துக்காக ஒவ்வொருத்தனும் மாத்தி மாத்தி சாகுறானுங்க. இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம்னு தெரியாமையே பல உயிர்கள் அதுக்காக பழிவாங்கப்படுது. அப்படி ஒவ்வொரு மரணத்தையும் இந்த படம் எப்படி கையாண்டு கொண்டு போகுதுங்கிறத இந்த படத்துல ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆன கிரீடி பீப்புள். அந்த படத்தோட ஸ்டோரியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு போலீஸ்காரமாவை தான் காட்டுறாங்க. அது ஒரு பொம்மை கூட பேசிக்கிட்டு இருக்கு. அந்த பொம்மையை தான் மகன் மாதிரி இமேஜின் பண்ணி அது கூட பேசிட்டு இருக்கு. இந்த அம்மாவோட பையன் சின்ன வயசுல இறந்துட்டான் போல. அவன் கல்லறைக்கு வந்து இன்னைக்கு பூ வைக்க வாரன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கு. அது அங்கே போயிட்டு இருக்கும்போதே அப்படியே இங்கே இன்னொரு ஒரு போலீஸை காட்டுறாங்க. இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. பேரு will Shelley. ஷெல்லிக்கு இப்பதான் போலீஸ் வேலை கிடைச்சிருக்கும். இன்னைக்கு தான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் டே. அங்கே தான் அவன் கிளம்பி போயிட்டு இருக்கான். போறதுக்கு முன்னாடி அவனோட ஒய்ஃப் பேஜ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போங்கிறாங்க. பேஜ் இப்போ பிரெக்னெண்டா இருக்காங்க. ஏறக்குறைய ஏழுல இருந்து எட்டாவது மாசம் அந்த மாதிரி டைம்ல இருக்காங்க. வில்லு நேரா போலீஸ் ஸ்டேஷன் வரான். அந்த போலீஸ்கார அம்மா தான் இவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்கு. அதோட ஏதோ ஒரு ஃபார்ம் கொடுக்குறானுங்க. அதுல சைன் போட்டு ஒரு கன் வாங்கி வச்சுக்கிறான். புதுசா இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்துருக்க, போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி இருக்கணும், மக்களை பார்த்தா எப்படி நடந்துக்கணும், அக்யூஸ்ட் எல்லாம் எப்படி பிடிக்கணும்னு எல்லாத்தையும் அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கு. அப்படியே பேசிக்கிட்டே உள்ள கூட்டு போகுது. அங்கே ஒரு அதிகாரி இருக்கான். அவன் பேரு டெரி. அந்த டெரியும் வில்லும் சேர்ந்தா இனிமேல் டியூட்டி பார்க்கணுமா. டெரி உன் சேட்டையெல்லாம் வில்லுக்கு சொல்லி கொடுத்து அவனையும் கெடுத்துறாதன்னு சின்னதாக ஒரு அட்வைஸை போட்டு அனுப்பி விடுது அந்த அம்மா. அவங்களும் வெளியே வருவானுங்க. வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாற்றி மாற்றி விசாரிச்சுக்கிடுவானுங்க. வில் அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்போ அவன் ஒய்ஃப் ப்ரெக்னெண்டாக இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்கிறான். டெரி அவனுக்கு ஒய்ஃப்லாம் இல்லையா, ஆனால் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறான். என்னடா எருமக்கடை வயசாச்சு இன்னுமாடா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வில்லு ஒரு மாதிரி பார்ப்பான். அதோட ரெண்டு பேரும் கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. டியூட்டிக்கு தான் போறானுங்க. காரில் போயிட்டு இருக்கும்போதே மூணு விஷயம் டெரி வில்லுக்கு சொல்லி கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் என்னன்னா, உன்னோட டியூட்டி டைமில் நீ யாரையுமே கொன்றக்கூடாது. அக்யூஸ்லாம் நம்மளை கோவப்படுத்துவாங்க, வம்புழுப்பாங்க, எல்லாரையும் உள்ள தூக்கி கொண்டே வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தலாமே தவிர பொது இடத்துல அவங்கள அடிக்கிறதோ கொல்றதோ கூடாது. அதோட செகண்ட், நம்மளோட கேப்டன் மர்ஃபி. மர்ஃபி யாருன்னா அந்த போலீஸ்காரம்மா. அந்த அம்மாவுக்கும் கரெக்டாக மரியாதை கொடுக்கணும். இல்லைன்னா நேரம் பார்த்து நமக்கு ஆப்பு வச்சு விட்டுரும். நான் நிறையவே ஆப்புகள் வாங்கியிருக்கேன். அதோட மூணாவது என்னன்னா, நம்ம டியூட்டி டைமில் டியூட்டியை மட்டும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட பர்சனல் ஃபண்ட்ஸையும் நம்ம அதில் செலிப்ரேட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு தேட்டருக்கு போய் படம் பார்க்கறது, அப்புறம் காரில் போயிட்டு இருக்கும்போதே சைனீஸ் பாட்டு போட்டு விட்டு நம்ம டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி ஃபன்னு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சைனீஸ் பாட்டை போட்டு தான் அவனும் பாடிக்கிட்டே வரான். யோ நீ அமெரிக்கன் தானையா, என்னையா சைனா பாட்டுலாம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்க, ஆள் பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்க, என்னதானோ அப்படின்னு வில்லு எல்லாத்தையும் பார்த்துட்டே வருவான். ஒரு காஃபி ஷாப் போகிறானுங்க, காஃபி குடிக்கிறானுங்க. அங்கே போகிற வர எல்லாரையும் மிரட்டிக்கிட்டே போகிறான் டெரி. காஃபி குடிச்சிட்டு கப்பை கூட கரெக்டாக டஸ்ட்பினில் போட மாட்டான், தூக்கி வீசி போட்டுட்டு போகிறான். வில்லு தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு வருவான். போய் உள்ள டோனட் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பேக்கரிக்குள்ளே போவானுங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே இருந்தவர் வில்ல ஏற்கனவே பார்த்துருப்பார் போல. ஏன்பா உன்ன மாதிரி ஒருத்தர் தானப்பா பேங்கை கொள்ளையடிச்சிட்டான்னு சொல்லிட்டு நான் நியூஸ்லாம் படித்தேன், நீ அப்பா அதுன்னா இப்போ தான் வில் சொல்கிறான் அது என் அப்பாங்கிறான். ஸோ வில்லோட அப்பா ஏற்கனவே பேங்கை கொள்ளையடிச்சு மாட்டிட்டு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. அதுலேருந்து மாறி வரணுங்கிறதுக்காக தான் வில் இப்போ போலீஸாவே மாறியிருக்கான். பரவாயில்ல பரவாயில்ல, அப்பா மாதிரியே பிள்ளைகள் இருப்பாங்களா, சரி வேலையை பாருன்னு அவரும் கேட்க கொடுத்து இவங்களை அனுப்பி விட்டுறாரு. அது அங்கே போயிட்டு இருக்கும்போது இங்கே வீட்டில் வில்லோட ஒய்ஃபை காட்டுறாங்க. அவங்க படம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. படம் வரைகிறதுனா ரொம்ப பிடிக்குமா, இங்கு தீந்து போச்சுன்னு சரி பெயிண்ட் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போய் அங்கே அவர்கிட்ட என்னென்ன இங்கெல்லாம் வச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட ப்ளூ கலர் எங்கே இருக்கா, ரெட் கலர் எங்கே இருக்கான்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கோம். கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக ஒருத்தன் நடந்து போகிறான். யார் இவன், ஆள் பார்க்க ஒரு மாதிரி வியடா போறானே, என்ன ஏதுன்னு விசாரிச்சா அவன் தான் இந்த ஊரோட ஹேண்டிமேன். ஹேண்டிமேன்னா நம்ம காசை கொடுத்துட்டு அவன்கிட்ட என்ன வேலை வேணாலும் சொல்லலாம். கொள்ளையடிக்கிறது, கொலை பண்ணுறது, எந்த வேலை சொன்னாலும் அவங்க செய்வாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி கூலியை வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி ஆள் ஒருத்தன் அவன். நேராக போய் நோட்டீஸ் போடல, உங்களுக்கு ஹேண்டிமேன் சர்வீஸ் தேவைன்னா என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு ஒரு நோட்டீஸை ஒட்டிட்டு போவான். அது எல்லாத்தையும் வில்லோட ஒய்ஃபும் பார்த்துட்டு இருக்கா. அங்கே கட் பண்ணி அடுத்து நம்ம பசங்க வில்லையும் டெரியும் தான் காட்டுறாங்க. இவங்க காரை கொண்டு வந்து ஒரு வீட்டு முன்னாடி நிப்பாட்டுறாங்க. வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சைனீஸ் அம்மா வெளியே வந்து, யோ சீக்கிரம் வாயா லேட் ஆகுது அப்படின்னு கத்திட்டு இருக்கான். என்னடா இங்கே வண்டி நிப்பாட்டிட்டு அந்த அம்மா வேற லேட் ஆகுது சீக்கிரம் வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு, என்னடா விஷயம்னா இப்பதான் டெரி சொல்றான். டெரிக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லியிருப்பான்ல, அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆல்ரெடி ஒரு ஹஸ்பண்ட் இருக்காரு. எப்பா பார்க்கறதுக்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற மாதிரி ஒரு சீனாக்காரன் இந்த பக்கம் வருவான். அவளோட வீட்டுக்காரன் தான் அவன். தெரியாதனமா அந்த பக்கம் வந்துட்டானா டக்குன்னு ஹார்ன் அடிச்சு எனக்கு சிக்னல் கொடுத்துரு, மாட்டி கட்டி விட்டுறாதப்பான்ட்டு உள்ள போறான். அவன் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது வில்லுக்கு, இவன் ஏன் வரும்போது ஃபுல்லா சைனீஸ் சாங்கா கேட்டுட்டு வந்தான்னு. நல்ல போலீஸ்காரன்டா நீனு. வில்லும் கார்ல உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிடறான். தூங்கிட்டு இருக்கும்போதே கேப்டன் மர்ஃபிட்ட இருந்து ஒரு கால் வருது. ஏதோ ஒரு வீட்டில் ஒரு திருட்டு பையன் உள்ள புகுந்துட்டான், சீக்கிரம் போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கடான்னு அந்த அம்மா வாக்கி டாக்கில சொல்லிட்டு இருக்கு. அந்த அம்மா சொன்னது எல்லாத்தையும் நம்ம வில்லு தான் கேட்டுட்டு இருப்பான். டெரி உள்ள ஜாலி பண்ணிட்டு இருக்கான்ல, டே டெரி வெளியே வாடா, வேலை வந்துருச்சு நமக்கு, வெளியே வாடான்னு ஹார்னை அடிச்சு அடிச்சு கத்துறான். ஆனா டெரி வர்ற மாதிரி தெரியல. ஆனா அதுக்குள்ள அந்த சீனாக்காரியோட புருஷன் இங்கே வந்துடுறான். டே எனக்கு தெரியும்டா போலீஸ்காரா, நீ தானே என் பொண்டாட்டி கூட அப்படி இப்படி இருக்குதுன்னு இவனை விரட்டிட்டு வருவான். யோ அது நான் இல்லையா, உள்ள போய் பாரியா, உள்ள ஒருத்தன் கபடி விளாண்டுக்கிட்டு இருக்கேன், அவனை போய் புடியான்ட்டு இவன் கார் எடுத்துட்டு கிளம்பிடுறான். நேராக கேப்டன் சொன்ன வீட்டுக்கு வந்துட்டு கையில துப்பாக்கி எடுத்துட்டு போலீஸ் வந்திருக்கோம்டா கதவை திறண்டான்னு கத்துறான். ஆனா உள்ள இருந்து எந்த சத்தமும் இல்லை. இவன் லைட்டா கதவை திறந்துட்டு அப்படியே மெது மெதுவா உள்ள போறான். உள்ள போனா ஒரு அம்மா காதுல ஹெட்செட் மாட்டிட்டு அங்கே ஏதோ சமைச்சுக்கிட்டு இருக்கு. இவன் கத்துறது எதுவுமே அது காதுல விழல, அது ஜாலியா பாட்டு கேட்டுட்டு இருக்கு. இவனு கொஞ்சம் கொஞ்சமா மேல போய் கிச்சனுக்கு போயிடுவான். அதுக்குள்ள அந்த அம்மா காய்கறி வெட்டிட்டு இருந்தது, காய்கறி கீழே விழுந்துருச்சுன்னு குனியும். இவனும் உள்ள வருவான். அதுவும் டக்குன்னு நிமிரும். யாரோ ஒருத்தவங்க உள்ள இருக்காங்கன்னு டக்குன்னு துப்பாக்கி எடுத்து சுட்டுருவான். சுட்டாத அந்த அம்மா மேல பிடிக்காது, பக்கத்துல இருந்த ஒரு காஃபி கப்ல பட்டு அது உடஞ்சு நொறுங்கிரும். இவன் சுட்டதை பார்த்துட்டு அந்த அம்மா வெறியாயிரும். இந்த ஊர்லயே இருக்கிற ஒரு பெரிய தலைக்கட்டோட பொண்டாட்டி போல இது, ஆளும் பார்க்க முரட்டுத்தனமா இருக்கு, யாரடா சுட வந்த அப்படின்ட்டு பயங்கர கோபமாயிருது. போலீஸ்காரனும் கூட பார்க்கல, நம்ம வில்ல விட்டு அடி வெளுக்க ஆரம்பிச்சிருது. அக்கா அக்கா நான் போலீஸ்க்கா, உன் வீட்டில் ஏதோ களவாணி பைய புகுந்துட்டான் தான் நீ அனுப்பி விட்டாங்கக்கா, ஆனால் இங்கே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, என்னைய விட்டுருக்கான்னு அவனும் போராடிட்டு இருக்கான். என்னடா களவாணி பையனு கதை சொல்ற, எவன் வந்தாலும் தூக்கி சாத்துற அளவுக்கு நான் இருக்கேன், என்னைய தாண்டி ஒருத்தன் இந்த வீட்டுக்குள்ள பூந்துட போறான், நீ தாண்டா அந்த களவாணி பையனு இவனை விட்டு அடி நொறுக்கி போடுது. கழுத்தை பிடிச்சிட்டு ஆளையே காலி பண்ற அளவுக்கு நறுக்குன்னு இறுக்கி போடுது. இவனு கொஞ்சம் கொஞ்சமா அன்கான்சியஸா மாறி பொத்துன்னு கீழே விழுவான். கீழே விழுந்தா பின்னாடி இருந்த டேபிள்ல அந்த மாதிரி விழும். விழுந்தவன் தட்டு தடுமாறி இருமிக்கிட்டே எந்திரிச்சு பார்ப்பான். பார்த்தா அந்தமா தலையில ஒரு கட்டை குத்தி அது அங்கேயே செத்து போய் கிடக்கும். அடி பாவி, நான் தான் சொன்னனடி சண்டை போடாத போடாதன்னு, இப்ப போய் சேர்ந்துட்டியேடின்னு அவன் ஒரு நிமிஷம் பதறிடுவான். அதோட வெளியே காட்டுறாங்க, ஒரு கார் வந்து நிக்குது. டெரி தான் அங்கேயே வந்திருக்கான். எப்படியோ அந்த சைனாக்காரன் இருந்து தப்பிச்சு வந்துட்டான். வந்தவன் நேரா வீட்டுக்குள்ள போவான். போனா வில்ல இங்க தலையில கையை வச்சுட்டு உட்காந்துருப்பான். வந்து இவன்ட்ட சொல்லிட்டு இருக்கான், டே தெரியுமா அந்த சைனாக்காரனை அடிக்க வந்துட்டான்டா, எப்படியோ அவனுக்கு டேக்கா கொடுத்துட்டு தப்பிச்சு வந்துட்டேன், என்ன பண்ண பார்த்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பையன் பயங்கர சோகமா இருக்கிறத பார்த்துட்டு என்னடா ஆச்சு, என்னடா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா, நீ மேலே போய் பாரு, உனக்கே எல்லாம் தெரியும்ட்டு டெரியை மேலே போக சொல்கிறான். போய் பார்த்தா அவனுக்கு அல்லு விட்டுறான் டெரிக்கு. ஏன்டா இவளை கொன்னேன்னா இவனு நான் வேணுக்குமே கொல்லல, அது ஒரு ஆக்சிடென்ட்டுங்கிறான். டேய் உனக்கு வந்த அன்னைக்கே சொன்னடா, யாரையுமே கொன்றக்கூடாது, நமக்கு முதல் ரூலே அதானடா, ஏன்டா அப்படி பண்ணனு அவனு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கான். நீ கொன்னது யாரை தெரியுமா? இந்த ஊர்லேயே இருக்கிற மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனோட ஒய்ஃபை. அவங்ககிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, நம்மளை சும்மா விடமாட்டான், நம்ம ரெண்டு பேரோட லைஃபையும் அழிச்சிருவான்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புலம்பிட்டு இருக்கானுங்க. அப்படியே வெறியான டெரி கோபத்தில் போய் அங்கே ஒரு பேஸ்கெட் இருக்கும், அதை ஒரு எத்து விடுவான். விட்டா பேஸ்கெட் ஃபுல்லாக பணம், பணம் ஃபுல்லாக அங்கே செதறி விழுகுது. எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து வில்லு முன்னாடி தான் கொட்டுறான். பாடுறா இங்கே பாடுறா எவ்வளோ பணம் இருக்கு, பேசாமல் நம்ம ஒன்று பண்ணுவோம், இதை கேஸை எடுத்தோம்னா கண்டிப்பாக உன் லைஃபும் ஸ்பாயில் ஆயிரும், உன் கூட இருந்த பாவத்துக்கு என் லைஃபும் ஸ்பாயில் ஆயிரும், இந்த பணத்தை நாம எடுத்துக்கிடுவோம். இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு கொள்ளைக்காரன் உள்ள புகுந்துட்டான் தானே கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அவன் இவளை கொன்னுட்டு இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டான்னு நாமளே கேஸ் எழுதிடுவோம். சப்போஸ் நாம இந்த கேஸில் மாட்டிக்கிட்டா கூட இந்த பணத்தை வச்சு நம்ம ஈஸியாக சர்வே பண்ணி வந்துட முடியும். இதான் நமக்கு இருக்க ஒரே வழி, இதைத்தான் பண்ணியாருன்னு டெரி முடிவு பண்ணிடுறான். ஆனால் வில்லுக்கு இதெல்லாம் பிடிக்கல. நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், தப்புக்கு உண்டான தண்டனை நம்ம அனுபவிச்சே ஆகணும், எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை லீகலாகவே எடுத்துகிட்டு போயிடலாங்கிறான். ஆனால் டெரி, டே உன் ஒய்ஃப் இப்போ தான்டா எயிட் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளுக்கு இந்த இஷ்யூலாம் தெரிஞ்சுன்னா உன் குழந்தைய பற்றி யோசிச்சுப்பாரு, உன் லைஃப்பை பற்றி யோசிச்சுப்பாரு, எல்லாமே தலைகீழாக மாறிடும். நான் எடுக்கிற முடிவு தான் சரி, நீ பேசாமல் என்னையை ஃபாலோ பண்ணு, நீ எதுவுமே பண்ண வேணாம், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிற மாதிரி. இவங்க என்ன பண்ணிடுறானுங்க, அங்கிருந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நாம இன்வெஸ்டிகேட் பண்ண இந்த வீட்டுக்கு வந்தோம், வந்து பார்த்தா அந்த அம்மா இங்கே இறந்து கிடந்தாங்க, அந்த மாதிரி பிளான் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் இங்கே நடந்துச்சு. நம்ம சீனியர் ஆஃபீஸர் கேப்டன் மர்ஃபி யார் என்ன கேட்டாலும் இதை தான் நீ சொல்லணும் அப்படின்ட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு போய் காரில் வச்சுட்டு இருப்பான் டெரி. அப்போது வில் கவனிக்கிறான். பார்த்தா அவன் உள்ளே வரும்போது வெளியே ஒரு சைக்கிள் நின்றுட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ வெளியே போகும்போது பார்க்குறானுங்க அந்த சைக்கிள் இங்கே காணாம். டெரியை கூப்பிட்டு சொல்கிறான், டே இங்கே ஒரு சைக்கிள் நின்றுட்டு இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்தா அதை காணா, அப்போ யாரோ ஒருத்தவங்க நம்ம பண்ணதெல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து போயிருக்கானுங்க, நீ லேட்டாக தானே வந்த, வரும்போது இங்கே யாராவது இருந்தாங்களா பாத்தியான்னு டெரிட்ட கேட்டா அவன் அப்படி யாருமே பார்க்கலங்கிறான். ஆனாலும் டெரிக்கு அதை பற்றி கவலை இல்லை, அது எவனாவது தோட்டக்காரனா இருக்கும்டா, வந்து புல்லை வெட்டிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, அவங்களுக்கா மேலே கிச்சனில் நடந்த சண்டையெல்லாம் இங்கே தெரிய போகுது, அதெல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, அப்படியே பார்த்துருந்தாலும் நம்மகிட்ட தானே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், வா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அங்கே ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு ரோட்டுக்கு வந்து இங்கே ஒரு அம்மா ஸ்லோவாக தான் காரை ஓட்டிட்டு வரும். அந்த காரை மறிச்சு, அம்மா நீங்கள் வேகமாக வந்தீங்க, ஓவர் ஸ்பீடு, ஃபைனை கட்டுங்கன்னு அந்த மாட்டை வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அது கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுது, ஏன்டா உனக்கு வேற வேலையே இல்லையாடா, ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்தவனுக்கு எண்பது கிலோமீட்டரில் வந்த மாதிரி ஃபைன் போடுறியாடா, இரு இரு கேப்டன் மர்ஃபி என் ஃப்ரெண்டு தான், அவங்கள்ட்ட சொல்லி உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு அது திட்டி விட்டுட்டு கிளம்பிடுது. பசங்களும் அதோட காரில் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணா கேப்டன் மர்ஃபிட்ட இருந்து இன்னொரு ஒரு கால் வருது. மறுபடியும் அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனையா போய் பாருங்க, ஏதோ இங்கே மர்டர் நடந்திருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, சீக்கிரம் போய் அதை பாருங்கன்னு பசங்களும் வேகமாக கார் எடுத்துட்டு அங்கே கிளம்புறானுங்க. இவங்க தான் அந்த சம்பவத்தையே பண்ணுது, ஆனால் தெரியாத மாதிரியே போறானுங்க. அங்கே போனால் கேப்டன் மர்ஃபி அங்கே தான் நிற்கிறாங்க. இறந்து போன அந்த அம்மாவோட வீட்டுக்கார்ட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. எப்பா உனக்கும் ஒய்ஃபுக்கும் சண்டை இல்லை, உனக்கு ஏதாவது பிஸ்னஸ் எதிரிகள் இந்த மாதிரி யாராவது இருந்தாங்களாப்பான்னு எல்லாத்தையும் அது விசாரிச்சுட்டு இருக்கு. இல்லைங்க, என் ஒய்ஃப் ரொம்ப தங்கமான பொண்ணுங்க, என்னைய பூ மாதிரி பார்த்துப்பா, அவளை கொன்னவன் மட்டும் இப்போ என் கையில் கிடைச்சான், அவனை கழுத்தை கடிச்சே கொன்றுவான்னு பயங்கரமாக பொங்கிட்டு இருக்கான். அதோட கேஸ் விசாரணையை நீங்கள் தான் பார்க்கணும்னு அந்த போலீஸ்காரம்மா மொத்தத்தையும் நம்ம பசங்கிட்டே கொடுத்துருது. இவங்களும் நாங்களாச்சு கண்டிப்பாக குற்றவாளியை கண்டுபிடிப்போம்ட்டு கார் எடுத்துட்டு எங்கே வராங்க. இவங்க எடுத்து வச்சாங்கல்ல பணம், அந்த பணத்தை கொண்டு வந்து ஒளிச்சு வைக்கிறதுக்காக ஒரு இடத்த பார்த்து வச்சிருப்பாங்க. ஒரு கண்டெய்னர் இருக்கு, அதுக்குள்ள பணத்தை ஒளிச்சு வச்சுட்டு சேஃப்டி லாக் ஒன்று போட்டு விட்றான் டெரி. லாக் பண்ணலான்ட்டு போவான். அதுக்குள்ள வில்லு, ஏப்பா அந்த லாக்கரோட பாஸ்வேர்டு சொல்றியானா, இந்தா நீயே லாக் பண்ணி தொலைன்ட்டு வில்லுக்கிட்டே லாக்கரை கொடுத்து அவனை வச்சே லாக் பண்ண விட்டுறான். அதோட ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு பார்ட்னர்ஸ் மிஷன் ஸ்டார்டடுன்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. வில்லு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்தா ஆள் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு பேஜ் என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னா அவன் டக்குன்னு எல்லா உண்மையும் சொல்லிடுறான். இந்த பக்கி பைய இவன் தானே கொலை பண்ணியிருப்பான், அந்த உண்மையை சொல்லாமல் கொலை பண்ணது டெரின்னு டெரியை காப்பாத்துறதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை எடுத்துக்கொண்டு போய் ஒரு கண்டெய்னரில் ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி மாற்றி சொல்லிடுறான். அப்படியே இங்கே ஒரு பாரை காட்டுறாங்க. கேப்டன் மர்ஃபி அங்கே உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். அப்போம்போது நம்ம பசங்க ஃபைன் போட்டாங்கல்ல, அந்தம்மா அங்கே வருது. ஏமா நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தாம்மா நான் போனேன், ஆனால் அதுக்கே உன் பசங்க எனக்கு ஃபைன் போட்டானுங்க, கொஞ்சம் அவங்கள கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேளுமான்ட்டு அந்த ஃபைன் லெட்டரை கொடுத்துட்டு போகுது. கேப்டனும் சரி சரி கோவப்படாதீங்க நான் இதை பார்த்துக்கிறேன்ட்டு அந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்க்கும். பார்த்தா அதில் அவங்க ஃபைன் போட்ட டைம் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கோம். அதை இந்த அம்மா நோட் பண்ணி வச்சுக்கிறது. இது ஒரு முக்கியமான எவிடன்ஸ், நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் இங்கே போயிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அதாவது கொலை நடந்த அன்னைக்கு நம்ம பசங்க ரெண்டு பேரும் அந்த பணத்தை எடுத்து ஒரு பேக்கில் போட்டு கட்டிட்டு இருப்பாங்கல்ல, அப்போது கீழே என்னமோ சவுண்ட் கேட்குது அப்படின்ட்டு மேலேருந்து ஒருத்தன் அந்த ரூம் வழியாக வந்து மெதுவாக எட்டி பார்ப்பான். பார்த்தா கீழே இந்த அம்மா செத்து கிடக்கும், பக்கத்துலேயே நம்ம பசங்க ரெண்டு பேரும் பணத்தை எடுத்து மூட்டை கட்டிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே மாடியிலிருந்து ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான். இவன் யாருன்னா அந்த இறந்து போன அம்மாவுக்கு எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்க ஒரு தெரபிஸ்ட். அவங்க நடந்த மொத்த சம்பவத்தையும் பார்த்துட்டான். நம்ம இப்படியே கீழே போனோம் அந்த கொலையை நம்ம தலையில கட்டிடுவாங்க, தப்பிச்சு ஓடுறான்னு ஜன்னலில் ஏறி குதிச்சு தப்பிச்சு ஓடி இருக்கான். நம்ம பசங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு சைக்கிள் அங்கே இல்லாமல் இருந்திருக்கும்ல, அந்த சைக்கிள் இவனோட தான், அதை எடுத்துட்டு தான் அவன் இங்கேருந்து தப்பிச்சிருக்கான். ஆனால் நம்ம பசங்களுக்கு இது எதுவுமே தெரியாது. அவன் பார்த்தது இங்கேருந்து தப்பிச்சு போனது எதுவுமே தெரியாது. ஆனாலும் இந்த வீட்டுக்கு ஒரு தெரபிஸ்ட் வர்றான்னு அவன் வீட்டுக்காரர் சொல்லியிருப்பாரு. ஸோ அவனை போய் விசாரிக்கலாம்ட்டு இப்போ அவன் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. போய் ரெண்டு பேரும் மிரட்டி கேட்குறானுங்க, என்னடா நீ இங்கே ஏதாவது பாத்தியா, இல்லை இந்த சம்பவத்தை பண்ணதே நீதானா அப்படின்னு மிரட்டி கேட்குறானுங்க. ஆனால் அவன் இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, நான் சீக்கிரமாக வேலை முடிச்சு வந்துட்டேன், நான் எதையுமே பார்க்கலேன்றான். பசங்களும் சரி உனக்கு உண்மையாகவே எதுவும் தெரியாது போலன்ட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அது அங்கே போயிட்டு இருக்கும்போது இங்கே இறந்து போச்சுல அந்த அம்மா, அந்த அம்மாவோட ஹஸ்பண்டை காட்டுறாங்க. அவன் வந்து இப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். இவனுக்கு இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் ஓடிட்டு இருக்கு போல. ரெண்டும் பிளான் பண்ணி தான் அவன் ஒய்ஃபை கொல்றதுக்காக ஏற்கனவே ஆளை செட் பண்ணி வச்சிருந்திருக்கானுங்க. இப்போ அந்த ஆள்கிட்ட இருந்தா கால் வருது. அவன் டேய் நான் ஒய்ஃபை கொல்றதுக்காக வீட்டுக்கு போனேன், போய் பார்த்தா அவன் ஏற்கனவே செத்து கிடந்தா, சரி ஏதாவது ஆக்சிடென்ட்டாக கட்டை குத்தி செத்துருப்பான்னு நீ எனக்காக வச்ச பணத்தை எடுக்கலாம்னு போய் பார்த்தேன். அங்கே போய் பார்த்தா பணம் பேக்கு எம்டியாக இருந்துச்சு. உண்மையை சொல்லு, என்ன மாதிரியே வேற எவனாவது செட் பண்ணி வச்சு உன் பொண்டாட்டியை போட்டு தள்ளிட்டியா? சரி நீ என்னவோ பண்ணிக்க, ஆனால் எனக்கு பேசினபடியே சொன்ன பணத்தை நீ கொடுத்தாகணும். நான் உன் வீட்டுக்கு போனேன், உன் ஒய்ஃப் இங்கே செத்து கிடந்தா, ஆனால் நீ சொன்ன மாதிரியே பணம் அங்கே இல்லை. ஸோ நீ பேசின மாதிரியே எனக்கு ஃபுல் அமௌண்ட்டே செட்டில் பண்ணுற, இல்லைன்னா உன் ஒய்ஃப் இறந்த மாதிரியே நீ இறந்து போய் கிடப்ப பார்த்துக்கன்னு ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுறான். அதோட இங்கே வில் வீட்டில் காட்டுறாங்க. அன்னைக்கு நைட்டு ஸ்பெஷல் சண்டேன்ட்டு டெரியும் சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அவன் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்போ பேஜுக்கு இந்த கொலையை பண்ணது டெரின்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்பா. அதனால டெரியை செக் பண்ணி பார்க்கலாம், அவன் கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கிறதுக்காக நீ எதுக்காக இந்த போலீஸ் வேலைக்கு வந்த, உண்மையிலேயே உனக்கு இந்த போலீஸ் வேலை பிடிச்சி தான் வந்தியான்னு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்பா. அதுக்கு அவனும் இல்லை இல்லை நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டுலாம் போலீஸ் வேலைக்கு வரல, சின்ன வயசுல நான் ரொம்ப குட்டியாக இருப்பேன், போகிற வரவங்கள என்னை ரொம்ப புல்லிங் பண்ணுவாங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க, அதனாலேயே நான் போலீஸ் ஆகணும், எந்த வேலைக்கு போனால் நம்மளை யாரும் அடிக்க மாட்டாங்கன்னு யோசிச்சேன், போலீஸ் வேலைக்கு போனால் தான் நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அதனால தான் நான் இந்த ஆக்குபேஷனை சூஸ் பண்ணேன். அதே மாதிரி நான் ஒரு நாள் வேலையில் இருக்கும்போது என்னை சின்ன வயசுல ரொம்ப டார்ச்சர் பண்ண ஒருத்தனை நான் ரோட்டில் பார்த்தேன். அவன் கிட்ட போனேன். இப்போ என்கிட்ட போலீஸ்ங்கிற ஒரு பெரிய பவர் இருந்துச்சு. அந்த பவரை வச்சு அவனை ரெண்டு மிரட்டு மிரட்டின பாருங்க, அவன் அப்படியே அரண்டு போயிட்டான். எப்படி நம்ம போலீஸ்னாவே கெத்து தானாப்பான்ட்டு அவன் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அவன் ஜாலியாக பேசினது எல்லாமே பேஜுக்கு அவன் எதையோ மறைச்சு வச்சு பேசுகிற மாதிரியே இருக்கு. எல்லாத்தையும் அவன் பயத்தோடய கேட்டுட்டு இருக்கா. அதோட டின்னர் முடிச்சுட்டு டெரி வீட்டுக்கு கிளம்புவான். கிளம்புறதுக்காக காரை ஸ்டார்ட் பண்ணுவான். ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதோ கத்துற மாதிரி சத்தம் கேட்கும். வில்லும் பேச்சும் ஓடி போய் பார்ப்பாங்க. பார்த்தா இவங்க வளர்க்குற நாய், அந்த நாய் மேலேயே காரை ஏற்றி அவன் கொண்டு போறான். நாய் ஒரு பக்கமாக செத்து போய் கிடக்குங்க. இவன் ஒடியாருவான். எப்பா நான் வேணும்னே பண்ணலப்பா, நான் ரிவர்ஸ் கியர் போட்டு கார் எடுத்தேன், அது உள்ளே வந்துருச்சு, தெரியல, நான் அதை பார்க்கல, அதாப்பா டயருக்குள்ள போய் செத்து போச்சு, என்னை மன்னிச்சிருப்பா மன்னிச்சிருப்பான்னு பயங்கரமாக சாரி கேட்குறான். அதோட அன்னைக்கு முடிஞ்சிருது. அடுத்த நாள் காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் காட்டுறாங்க. அங்கேயும் வந்து சாரி தான் கேட்குறான். எப்போ நான் வேணும்னே பண்ணல, இது தெரியாமல் நடந்த ஆக்சிடென்ட்டுங்கிறான். வில்லுக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல. சரி விடு, தெரியாமல் தானே பண்ணேன், பார்த்துக்கலான்ட்டு அவன் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. அதோட உள்ளேருந்து கேப்டன் மர்ஃபி கூப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் போகிறாங்க. போனால் செத்து போச்சுல அந்த அம்மா, அந்த அம்மாவோட கேஸை பற்றி தான் கேட்டுட்டு இருக்கு. பசங்களும் அந்த கேஸில் ஒன்றும் பெருசாக அப்டேட் இல்லை மேம், விசாரிச்சுட்டு தான் இருக்கான், போயிட்டு இருக்கு அப்படிங்கிறானுங்க. அதோட இந்த அம்மா என்ன சொல்லுது, எனக்கு என்னமோ அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் மேலே லைட்டாக சந்தேகம் இருக்கு, அந்த ஆள் அடிக்கடி மிஸ் ஆயிருக்கான், இதுக்கு முன்னாடி எங்கேயோ ரூம் போட்டு தங்குன மாதிரி எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, நீங்கள் போய் என்ன ஏதுன்னு விசாரிங்கன்னு அனுப்பி வைக்குது. இவங்களும் போறானுங்க. அந்த அம்மா ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கான், அங்கே போய் விசாரிக்கிறானுங்க. போய் பார்த்தா எஸ், இவங்க சஸ்பெக்ட் பண்ண மாதிரியே அவன் ஒரு மாதம் அவனோட செக்ரட்டரியோட இங்கே வந்து தங்கி இருந்திருக்கான். ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்திருப்பாங்க போல. இது எல்லாத்தையும் அந்த ஹோட்டல் மேனேஜர் ஒன்று விடாம அவங்ககிட்ட ஒப்பிச்சிடறான். அவன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு பசங்க என்ன ஸ்கெட்ச் போடுறானுங்க, அந்த ஹஸ்பண்டுக்கும் செக்ரட்டரிக்கும் ஏதோ ஒரு கள்ள தொடர்பு இருக்கு, அதனால தான் ஒய்ஃபை கொன்னுட்டு இவ கூட வாழலாம்னு அவன் பெருசாக பிளான் பண்ணியிருக்கான், அந்த மாதிரி கொண்டு போயிடலாம் கேஸ்ன்னு ட்ரை பண்ணுறானுங்க. அப்படி அங்கே போயிட்டு இருக்கும்போது இங்கே கேப்டன் மர்ஃபி அவங்க அவங்க பையன் கல்லறைக்கு பூ வச்சுட்டு இருக்காங்க. அப்போது ஒரு கால் வருது. யார் கூப்பிட்றான்னா தடயவியல் நிபுணர்கள், அவங்க தான் கால் பண்ணுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீட்டை செக் பண்ணி பார்த்தப்ப இவங்களுக்கு வேற எந்த ஆளோட கைரேகையும் கிடைக்கலையா, ஆனால் வீடு ஃபுல்லாக நம்ம வில்லோட கைரேகையும் டெரியோட கைரேகையும் தான் ஃபுல்லாக இருக்கு. ஸோ இதை வச்சு எங்களால் எந்த முடிவும் எடுக்க முடியல, வில்லும் டெரியும் உங்களுக்கு கீழே தான் வேலை பார்க்குறாங்க, நீங்கள் பார்த்துக்கிறங்க மேடம்னு சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடுறானுங்க. அப்படியே அந்த சீன் அங்கே போகல. இங்கே இவங்க ரெண்டு பேரும் ஒரு கடையில் வந்து நிற்கிறானுங்க. அப்போது அந்த அம்மாவுக்கு எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்குற ஒரு தெரபிஸ்ட் அவனை கூட போய் விசாரிச்சிருப்பானுங்க. ஆனால் அவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லியிருப்பான். இப்போ வந்து பார்த்தா அதே கடையில் இரும்பு வெட்டுற கட்டுரை ஒன்று வாங்கிட்டு சைக்கிள் அங்கேருந்து போயிட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் வில் பார்த்துருவான். ஆனால் இதை பற்றி டெரிட்டு எதுவும் சொல்ல மாட்டான். அதோட போலீஸ் ஸ்டேஷன் வர்றானுங்க. மர்ஃபிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறானுங்க, மேம் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், அந்த மில்லியனருக்கும் அவனோட செக்ரட்டரிக்கும் சின்னதாக ஒரு கனெக்ஷன் ஓடிட்டு இருக்கு, கண்டிப்பாக அவன் தான் கொலைகாரன், வாங்க நம்ம இப்போவே ஆக்ஷன் எடுப்போம்னா, இல்லை இல்லை அவன்லாம் இல்லை, ஏன்னா கொலை நடந்த நேரத்தில் அவன் அந்த இடத்துல இல்லை, வேற ஏதோ ஒரு இடத்துல இருந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் சொல்லுது. ஸோ அந்த கொலையை பண்ணது வேற யாரோ, மேபி இந்த மில்லியனரே ஹாலை வச்சு கூட அவன் பொண்டாட்டியை கொன்றிருக்கலாம், நீங்கள் தான் அதை ஆதாரத்தோட கண்டுபிடிக்கணும், சீக்கிரம் போய் வேலையை பாருங்கடான்னு அவங்கள அனுப்பி விட்டுருது. ஆனால் நம்ம பசங்க அந்த அம்மாட்ட பேசிட்டு இருக்கும்போது டெரி நல்லா தான் பேசிட்டு இருப்பான். ஆனால் வில் முகத்தில் லைட்டாக ஒரு பயம் தெரியும். அந்த பயத்தை அந்த கேப்டன் மர்ஃபி நோட் பண்ணுது. ஏற்கனவே அந்த தடயவியல் நிபுணர்கள் வேற அவங்க பசங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களே, அதனால இந்த அம்மாவுக்கு லைட்டாக அவங்க மேலே டவுட் இருக்கு.
இருந்தாலும் இவங்க தானே இதை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருது. அது அங்கே போயிட்டு இருக்கும்போது இங்கே நம்ம வில்லோட ஒய்ஃபு பேஜ் அது திங்ஸ் வாங்கலாம்னு கடைக்கு வரும். கடைக்கு வந்து காரை நிப்பாட்டும். நிப்பாட்டும் போது பின்னாடி இருந்து யாரோ பேன் வந்து பயமுறுத்துறாங்க. யாருன்னா டெரி தான். டெரி அங்கே பார்த்த உடனே இவளுக்கு ஒரு நிமிஷம் அல்லு விட்டுரும். அதோட டெரி என்னன்னா, உன் நாயை கொன்னதுக்கு சாரி, நான் ஒன்றும் வேணுக்குன்னே பண்ணலை, தெரியாம அன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக போதையாக இருந்தேன், அதனால தான் நான் காரை கவனிக்காமல் எடுத்துட்டேன், உன் நாய் செத்து போச்சு, ரொம்ப சாரின்ட்டு போகிறான். அவன் யதார்த்தமாக பார்த்து பேசிட்டு அதோட நாயை கொன்னதுக்கு சாரி கேட்டு போலான்னு தான் வந்திருப்பான். ஆனால் அவன் பேசின விதம் எல்லாமே இவளுக்கு ஒரு மாதிரி இன்னர் ஃபீல் ஆகுது. அவன் போனதுக்கப்புறம் தான் பெருமூச்சு விட்றா. பயங்கர பதட்டத்திலே இருந்திருக்கா. நேராக கடைக்குள்ளே போகுது. அக்கா இங்கே திங்ஸ் வாங்க வரல, அங்கே ஹேண்டிமேன் ஒருத்தன் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போர்டில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு போயிருப்பான். அதில் போய் ஒரு நம்பரை பிச்சு எடுத்துக்குது. எடுத்துட்டு வீட்டுக்கு போய் பேசாமல் இவன்ட்ட சொல்லி டெரிய போட்டுற சொல்லாமா அப்படின்னு நம்பரை பார்க்கும், ஃபோனை பார்க்கும், என்ன பண்ணுறேனே தெரியல, பயங்கர கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அப்போது காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. யார் அதுன்னு கதவை திறந்துட்டு போய் பார்த்தா நம்ம கேப்டன் மர்ஃபி இங்கே வந்திருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு பேஜுக்கு லைட்டாக பயமாக இருக்கும். ஆனால் அவங்க யதார்த்தமாக தான் வந்திருப்பாங்க. வந்து என்னம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, எப்படி இருக்குது, குழந்தைலாம் நல்லா இருக்கா, ஸ்கேன்லாம் பண்ணியா அப்படின்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருப்பாங்க. பேசிட்டே இருக்குங்க. ரெண்டும் காஃபி போட்டு குடிச்சிட்டு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்குங்க. அப்போது இந்த அம்மா சொல்கிறாங்க, நானும் இப்படி தம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், எனக்கு ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்தான், ஆனால் கொஞ்ச நாள்லயே சில பிரச்சனைகள் அவன் இறந்துட்டான், ஏதோ மெடிக்கல் ப்ராப்ளம் இருந்திருக்கும் போல இறந்துட்டான், அதாம்மா நீ கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக ரெஸ்ட் எடு, குழந்தைய ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கமான்ட்டு சின்னதாக ஒரு அட்வைஸை போட்டு போகிறாங்க. அவங்க ரொம்ப அழுத்தி சொல்லியிருப்பாங்க, குழந்தைகள் தாம்மா முக்கியம், குழந்தைகளுக்காக நாம என்ன வேணாலும் பண்ணான்னு இருப்பாங்க. அப்போ தான் இவளுக்கு லைட்டாக கிளிக் ஆகுது. அதோட அங்கே கட் பண்ணி ஒரு ஹோட்டலில் காட்டுறாங்க. ஒருத்தன் டேபிளில் உட்காந்துருக்கான். அவனை பார்க்கறதுக்காக தான் பேஜ் இங்கே வந்திருக்கா. வந்து என்ன பேசுறேன்னு தெரியாமல் உளறிட்டு நிற்கும். அவன் தான் சொல்கிறான், நீங்கள் தேடி வந்த ஹேண்டிமேன் நான் தான், வாங்க உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க அப்படிமா. இவளும் கொலை பண்ண சொல்றா. யாருன்னா டெரிய தான், உனக்கு இருபதாயிரம் அமெரிக்கன் டாலர் தரேன், அவனை போட்டு தள்ளிடு, அவன் போலீஸ் தான், ஆனாலும் அவனால என் குடும்பத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, அவனை கொன்னுட்டு என்கிட்ட வந்து பணத்தை வாங்கி அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வந்துருது. அதோட சப்போஸ் இவன் வேலையை முடிச்சிட்டா கொடுக்கறதுக்கு பணம் வேணும்ல, நேரம் எங்கே போகுது, அந்த கண்டெய்னர் இருக்கிற இடத்துக்கு தான் போகுது. வில்லுக்கிட்ட ஆல்ரெடி பாஸ்வேர்டை கேட்டு தெரிஞ்சிருக்கான். அதை அடிச்சு ஓப்பன் பண்ணி உள்ள இருந்து பணத்தை எடுத்து பார்க்குது. பணத்தை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. ஓகே, அந்த ஹேண்டிமேனுக்கு இருபதாயிரம் டாலர், சாரி சாரி இருபதாயிரம் இல்லை, அவன் ஒரு லட்சம் டாலர் கேட்டிருப்பான். அவனுக்கு ஒரு லட்சம் டாலர் போக மீதம் ஒம்பது லட்சம் டாலர் நமக்கு இருக்கும். அதை வச்சு நம்ம குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கலாம், நம்ம ஃபேமிலியும் ஸ்மூத்தாக கொண்டு போயிடலான்னு ரொம்ப ஜாலியாக அதை எடுத்து வச்சுக்குது. எடுத்து வச்சுட்டு அவன் கேட்ட மாதிரியே ஒரு லட்சம் டாலரை கொண்டு போய் ஒரு போஸ்ட் பாக்ஸில் போட்டுருது. அங்கே போட்டுட்டா அவன் வேலையை முடிச்சிருவானா. அதோட இங்கே அந்த பணக்கார மில்லியனருக்கும் அவன் செக்ரட்டரிக்கும் பயங்கரமாக வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. ஏன்டா நீ கொலை பண்ண சொல்லிட்டு பணத்தை இங்கே வச்சுட்டு வந்த, ஆனால் அந்த பணத்தை அவன் எடுக்கலைன்னா அப்போ பணம் எங்கடா போச்சு? வீட்டில் இருந்த பணம் தானாக வெளியே போக வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக யாராவது ஒருத்தன் வந்து எடுத்துட்டானே போயிருக்கணும், வீட்டில் யாராவது இருந்தாங்களான்னு கேட்டா இப்போதான் அந்த பணக்காரருக்கு தெரியுது, ஆமாம்மா என் பொண்டாட்டிக்கு மசாஜ் பண்ண ஒரு தெரபிஸ்ட் அங்கே வருவான், அவன் தாம்மா என் பொண்டாட்டியை போட்டு தள்ளிட்டு இந்த பணத்தை எடுத்துட்டு போயிருக்கான், அவனை விசாரிச்சோம்னா எல்லாம் நமக்கு தெரிய வரும்ட்டு ரெண்டு அவனை விசாரிக்கிறதுக்காக கிளம்புதுங்க. அதே சமயம் இங்கே வீட்டில் வீட்டில் தூங்கிட்டு இருப்பான். தூங்கிட்டு இருக்கும்போது அவன் நினைச்சு பார்ப்பான், அந்த தெரபிஸ்ட் கடையிலிருந்து போகும்போது ஒரு கற்று ஒன்று வாங்கிட்டு போயிருப்பான்ல, இவங்க ஆல்ரெடி அந்த கண்டெய்னரில் பணத்தை வச்சு அதை பூட்டிட்டு ஒரு லாக் போட்டு வந்திருப்பாங்க. ஒருவேளை அந்த லாக்கை வெட்டுறதுக்காக தான் இவன் கற்று வாங்கிட்டு போயிருப்பானோ அப்படின்னு இவனுக்கு லைட்டாக தோணுது. ஏன்னா இவங்க பணத்தை எடுத்துட்டு கிளம்புனதுக்கப்புறம் அந்த சைக்கிள் அங்கே இருந்திருக்காது. ஸோ அவன் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம பணத்தை எங்கே வச்சுங்கிறத அவன் பார்த்துருக்கான். அதனால தான் அதை வெட்டி எடுக்கிறதுக்காக கற்று வாங்கியிருக்கான்னு அவன் ஃபிக்ஸே பண்ணிடுறான். அந்த சீன் அங்கே ஓடிட்டு இருக்கும்போது இங்கே டெரிய கட்டுறானுங்க. வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு போகும்போது திடீர்னு பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து அவன் கழுத்தை நெரிக்கிறான். இவன் வேற யாரும் இல்லை, நம்ம பேஜ் அனுப்புன அந்த ஹேண்டிமேன் தான். இவனை கொல்றதுக்காக வந்திருக்கான்.
அடி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருப்பானுங்க. ஆனா அந்த ஹேண்டிமேன் பயங்கரமா அடிச்சு அவனை கீழே தள்ளிடுவான். டெரிய பயங்கரமா அடிச்சு டெரி கீழே கிடப்பான். அவனை கொல்ற கண்டிஷன்ல அந்த ஹேண்டிமேன் நின்றுட்டு இருப்பான். அப்போது பின்னாடி இருந்து ஒரு ஈட்டி வந்து அவன் வயித்துல சதக்கணும் பாயும். யாரா இந்த நைட்ல ஈட்டியை விட்டான்னு பார்த்தா டெரி ஒரு சின்ன காரி கூட அப்படி இப்படின்னு இருந்திருப்பான்ல, அவ தான் இங்கே வந்திருக்கா. வந்த வந்த சண்டையை பார்த்துட்டு அவனை போட்டு தள்ளிடுறா. ரெண்டும் ஒன்னா சேர்ந்து ஹேண்டிமேனை காலி பண்ணிடுதுங்க. அவன் அப்படியே கடல்ல முங்கி செத்துறான். அதோட இந்த தெரபிஸ்ட் தான் பணத்தை எடுத்திருப்பான்னு திங்க் பண்ண வில் அவனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வருவான். வந்தவன் நேரா வீட்டுக்குள்ள போக மாட்டான். வெளியே கார்ல நின்றுட்டு வாட்ச் பண்ணுவான் வீட்டை. அப்போது அந்த தெரபிஸ்ட் அந்த கற்றையும் கூடவே ஒரு பெரிய பேக்கையும் எடுத்து கொண்டு வந்து அவன் கார்ல வைக்கிறான். டெரிக்கு தெரிஞ்சிருது, ஆஹா நம்ம பணத்தை அடிச்சிட்டான்டா, அதை தாண்டா கார்ல ஏத்திட்டு போக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொரு ஒரு கார் வந்து இங்கே நிக்குது. இதுல வர்றது யாருன்னா அந்த மில்லியனரா அவனோட செக்ரட்டரியும் தான். ஒரு பெரிய கண்ணு எடுத்துட்டு வந்து அந்த தெரபிஸ்ட்டை மிரட்டுறாங்க ரெண்டு பேரும். சொல்றா என் பொண்டாட்டியை கொண்டுட்டு அந்த பணத்தை எடுத்தது நீ தானே சொல்றான்னு மிரட்டினா உள்ள இருந்து இந்த தெரபிஸ்டோட அம்மா வெளியே வருது. அது ஒரு பெரிய துப்பாக்கி தூக்கிட்டு வருது. தான் பையனை ஒருத்தனை மிரட்டுறதை பார்த்துட்டு டம்முன்னு இந்த மில்லியனரையே போட்டு தள்ளிடுது. இது எல்லாத்தையும் வில்லும் கார்ல இருந்து பார்த்துட்டே இருப்பான். என்னடா இதை இவ்வளவு பெரிய கலவரமா மாத்திட்டாங்க, யாரா அவங்கன்னு காரை விட்டு இறங்கலாம்னு போவான். அப்போது காருக்குள்ள இருந்த செக்ரட்டரி அது ஒரு கண்ணு எடுத்துட்டு வந்து டப்பு டப்புன்னு அந்த தெரபிஸ்டோட அம்மாவையும் போட்டு தள்ளிடுது, தெரபிஸ்டையும் போட்டு தள்ளிடுது. அச்சச்சோ இப்போ இறங்கி போனா அந்த அக்கா இருக்கிற வெறியில நம்மளையும் போட்டு தள்ளிடுறான், நாம பேசாம காருக்குள்ளே இருந்துரும்னு இவன் இங்கேயே இருந்துடுறான். இந்த சம்பவத்தை வில் மட்டும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கல, அவனுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு கார் நிக்குது. அதுல யாருன்னா இந்த மில்லியனர் அவன் ஒய்ஃபை கொலை பண்றதுக்காக ஒருத்தனை ஹையர் பண்ணியிருப்பான்ல, அவன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கான். சரி எப்படியோ கொலையை பண்ணிட்டாங்க, நடந்ததெல்லாம் போய் டெரிட்ட சொல்லி அவனை கூட்டு வரலான்ட்டு டெரி வீட்டுக்கு போனா அங்கே டெரி அடி விட்டு போய் நொந்து நூலாகி உட்காந்துருக்கான். இவனை பார்த்தோன்னே டெரி டென்ஷன் ஆயிருவான். என்னடா நான் செத்துட்டேன்னா உயிரோட இருக்கிறான்னு பார்க்க வந்தியா, நீ தானே என்னை கொல்ல ஆள் அனுப்புன, என்னை கொன்னுட்டு மொத்த பணத்தை நீ எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கியாம்பா. அதுக்கவே எனது உன்னை கொல்ல பார்த்தாங்களா, ஒன்று மட்டும் இல்லடா, அந்த மில்லியனரும் அவன் செக்ரட்டரியும் தெரபிஸ்ட் வீட்டுக்கு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த தெரபிஸ்டோட அம்மா மில்லியனரை கொன்னுச்சு, அதுக்கப்புறம் செக்ரட்டரி தெரபிஸ்டையும் அவன் அம்மாவையும் கொன்றுச்சு. எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, என்னதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு இவன் எதுவுமே தெரியாம புலம்புவான். ஆனா டெரிக்கு வில் மேல எந்த நம்பிக்கையும் இல்லை. என்னைய கூப்பிடாம நீ மட்டும் தனியா அதுக்கு அந்த தெரபிஸ்ட் வீட்டுக்கு போன, என்னைய போட்டு தள்ளிட்டு அதோட அவங்களையும் போட்டு தள்ளிட்டு அந்த மொத்த பணத்தையும் நீ எடுக்கலாம்னு பாத்தீல, சரிவா ரெண்டு பேரும் அந்த கண்டெய்னர் இருக்க இடத்துக்கு போவோம், அங்கே பணம் இல்லைன்னா கண்டிப்பா அந்த பணத்தை எடுத்தது நீ தான், போய் பார்த்தா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் வான்னு கூப்பிட்றான். வில்லுக்கு அவன் ஒய்ஃப் அந்த பணத்தை எடுத்த மேட்டர் தெரியாதுல்ல, சரி வான்னு இவனும் கூடவே கிளம்பி போறான். இதெல்லாம் அங்கே போயிட்டு இருக்கும்போது நம்ம கேப்டன் மர்ஃபியை காட்டுறாங்க. அந்த அம்மா கம்ப்யூட்டர்ல ஏதோ பார்த்துட்டு இருக்கு. ஆல்ரெடி அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல வில் மேலேயும் டெரி மேலேயும் லைட்டா டவுட்டா இருக்குன்னு, அதனால இது அவங்க கார்ல ஜிபிஎஸ் செட் பண்ணியிருக்கு. அவங்க கார் சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு போறதை பார்த்துட்டு இதுவும் அங்கே கிளம்பிடுது. அவங்கள அந்த கண்டெய்னர் இருந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தா சரியான மழை. டெரி கையில ஒரு கண்ணு எடுத்துட்டு போ போய் அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணு, பணத்தை நீ எடுக்கலைன்னா கண்டிப்பா பணம் உள்ள இருக்கும்ல, இப்ப தெரிஞ்சிருண்டான்னு போய் லாக்கை ஓப்பன் பண்ண சொல்றான். அவனும் ஓப்பன் பண்ணுவான். ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள பணம் இருக்காது. இவனுக்கு திக்குங்க போச்சுரா, எவன் பார்த்த வேலைன்னு தெரியலையே, எவன் பணத்தை எடுத்தான்னு தெரியலையே, கண்டிப்பா அந்த தெரபிஸ்ட் தான் எடுத்திருப்பான். ஏன்னா வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவன் அந்த கட்டரோட ஏதோ ஒரு பேக் எடுத்துட்டு வெளியே போன மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போய் அந்த காரை செக் பண்ணி பார்த்தா தெரியும்னு வில்லும் எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணுவான். ஆனா டெரி எதையும் கேட்கற மாதிரி இல்ல, பயங்கர கடுப்புல கத்திட்டு இருப்பான். அப்போது வில்லுக்கு ஒரு கால் வருது. பேஜ் தான் அவனை கூப்பிடுறா. அவ பேசுறதை பார்த்துட்டு டெரியும் ஃபோன் ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுங்கிறான். வில்லு அதே மாதிரி பண்றான். ஃபோன் அடிச்சு அவளும் என்னாச்சு இந்த மலையில எங்கே போன நீ, எங்கே தான் இருக்கேன்னா இப்போ அவன் சொல்றான், அந்த கண்டெய்னர் இருக்கிற இடத்துக்கு நானும் டெரியும் வந்தோம், இந்த பணத்தை எடுத்துட்டு போலான்னு வந்தோம், வந்து பார்த்தா இங்க பணத்தை காணோம், அந்த பணத்தை யாரோ எடுத்துட்டாங்க போது இப்போ அவ ரொம்ப கூலா சொல்றான், அந்த பணத்தை நான் தான் எடுத்தேங்கிறா.
அந்த பணத்தை எடுத்தது நான் தான், அந்த பணத்தை வச்சு டெரிய கொல்ல ஆள் அனுப்புனது நான் தான். அவன் ரொம்ப மோசமானவனா இருக்கான், ஒரு கொலையை பண்ணிட்டு எவ்வளவு துணிச்சலா அந்த சமுதாயத்துல சுத்திட்டு இருக்கான், இந்த பூமியில அவன் இருக்கவே கூடாது, அதான் அவனை கொல்றதுக்கு ஆள் அனுப்பிட்டேன், சீக்கிரம் அவன் செத்துருவான், செத்ததுக்கு அப்புறம் மீதி இருக்கிற பணத்தெல்லாம் நாம எடுத்துக்கலாங்கிறா. இதை டெரியும் கேட்டுட்டு வெறியாயிருவான். ஏன்டா நீ பண்ண கொலையை நான் பண்ண மாதிரி உன் பொண்டாட்டியில சொல்லி வச்சிருக்கியா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய மொத்தமா முடிச்சுட்டு பணத்தை எடுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டீங்க, என்னைய கொலை நினைச்ச நீங்க இருக்கவே கூடாதான்னு டக்குன்னு கண்ணு எடுத்து வில்ல போட்டு தள்ளிடுறான். அந்த பக்கம் பேஜ் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருப்பா, கால் லைவ்ல தான் இருக்கும். டக்குன்னு ஒரு கன் ஷாட் கேட்டதை பார்த்துட்டு அவ பயந்துருவா. வில் வில்னு ஃபோனில் கத்திட்டே இருக்கா. ஆனால் ஆன்சர் பண்ணுறதுக்கு வில் இல்லை, ஃபோன் மட்டும் கீழே கிடக்கும். டெரி அங்கேருந்து கிளம்பிடுவான். கரெக்டாக அதே டைம் கேப்டன் இங்கே வராங்க. வந்து பார்த்தா வில் செத்து கிடப்பான். அவனை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுவாங்க. வில் செத்தது தெரிஞ்சவொடனே நேராக பேஜுக்கு தான் கால் பண்ணுறாங்க. அவளும் கார் எடுத்துட்டு இந்த ஸ்பாட்டுக்கு தான் வந்துட்டு இருப்பா. கால் பண்ணி அவட்ட இந்த மாதிரி வில் செத்துட்டான், அவனை யாரோ சுட்டிருக்காங்க, ஏமா வில் இந்த டைம் இங்கே வந்தான்னு கேட்டா அவ எதுவுமே சொல்லாம அழுதுட்டே இருப்பா. அழுதுட்டே கார்ல வந்துட்டு இருப்பா. வந்துட்டு இருக்கும்போது அங்கே மழை பெஞ்சு வெள்ளம் போயிட்டு இருக்கும். ஸோ கார்லாம் போக முடியாதுன்னு அங்கே இருந்த ரோடை பிளாக் பண்ணிடுறானுங்க. எல்லா காரும் டிராஃபிக்ல ஒன்று பின்னாடி ஒன்று நிற்கும். இவளும் அழுதுகிட்டே நின்றுட்டு இருப்பா. நின்றுட்டு இருக்கும்போதே டெரி அங்கே வந்துடுறான். வந்தவன் நீயும் உன் புருஷனும் சேர்ந்து என்னையாடி கொல்ல பாத்தீங்கன்னு டப்புன்னு கண்ணெடுத்து இவளை போட்டு தள்ள பாக்குறான். டம்மு டம்முன்னு காரோட கதவுலே சுடுறான். அவன் இவன் சுடுறதை பார்த்துட்டு பயந்து போய் சீட்டு கடியில ஒளிஞ்சுக்கிருவா. ஒளிஞ்சிக்கிட்டே இருந்தவ தப்பிக்கிறதுக்காக டக்குன்னு டோரை திறந்து அடிப்பா. அடிச்சா அது இவன் காலில் பட்டு இவன் கீழே விழுந்துடுறான். அந்த கேப்பை யூஸ் பண்ணி இவ காரை விட்டு இறங்கி ஓடிட்டே இருப்பா. கன் ஷாட் கேட்டதை பார்த்துட்டு நின்னவங்கெல்லாம் அங்கே காரில் நின்றுப்பாங்கல்ல, அவங்களும் காரை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிச்சிடறானுங்க. எல்லாரும் ஓடிட்டு இருப்பாங்க. இவளும் பிரெக்னெண்டா இருப்பா. ரொம்ப நேரம் ஓட முடியாது. டெரியும் பின்னாடியே விரட்டி வந்துடுறான். விரட்டி வந்தா இதுக்கு மேல ஓட முடியாதுன்னு அவ அப்படியே நின்றா. நிற்கும் போது இப்பதான் டெரி சொல்றான், அந்த கொலையை பண்ணது நான் இல்லை, உன் வீட்டுக்காரன் தான் அந்த அம்மாவை கொன்னான். ஆனா அவன் பண்ண கொலைக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னையவே கொல்ல பாக்குறீங்களான்ட்டு அவட்ட பேசிட்டு இருப்பான். பேசிட்டு இருக்கும்போதே கேப்டன் மர்ஃபி அங்கே வந்துடுறாங்க. அவங்க டெரியை குறி வச்சுட்டு இருப்பாங்க. டெரி பேஜை குறி வச்சுட்டு இருப்பான். அவ பிரெக்னெண்டா வேற இருப்பா. எங்க சுற்ற போறானோ பயந்து அவனுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு இது அவனை போட்டு தள்ளிடுது. அதோட சில வாரங்கள் கழித்துன்னு காட்டுறாங்க. பார்த்தா இப்ப நம்ம பேஜுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அந்த குழந்தையோட ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. புருஷன் இறந்து போயிட்டான். மிகப்பெரிய கலவரத்தை பண்ணிட்டு தான் அவன் அந்த குழந்தையவே பெற்றிருக்கா. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அந்த பணம் இப்போ அந்த பணம் யார்கிட்ட இருக்குன்னா அது பேஜிட்ட தான் இருக்கும். ஸோ அந்த பணம் இப்போ யாருக்கு தேவைன்னா மில்லியனரோட ஒய்ஃபை கொல்றதுக்காக ஆள் செட் பண்ணாங்கல்ல அவனுக்கு, அப்புறம் மில்லியனர் கூட அமுல் துமிழ் பண்ணிட்டு இருந்த அந்த செக்ரட்டரிக்கு. இதுங்க ரெண்டும் கண்டிப்பாக அந்த பணத்தை தேடி வருங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பேஜுக்கு தெரியாதுல்ல. அவன் அந்த ஹாஸ்பிட்டலில் குழந்தையோட இருப்பா. அதே ஹாஸ்பிட்டலில் தான் அந்த பணமும் இருக்கும். இது அங்கே போயிட்டு இருக்கும்போதே அந்த மில்லியனர் செட் பண்ண ஆள் அவன் இங்கே வரான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு எப்படியும் அந்த பணம் கண்டிப்பாக பேஜிட்டு தான் இருக்கும், அவட்ட தான் வாங்கணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கான். அவன் அங்கே சுத்திட்டு இருக்கும்போதே கேப்டன் மர்ஃபியும் பேஜை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வந்து விசாரிக்கிறாங்க, என்னம்மா வில்லுக்கும் டெரிக்கும் என்னதாம்மா பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, உனக்கு ஏதாவது தெரியுமாமா, என்ன தெரிஞ்சாலும் என்கிட்ட சொல்லுமானா. இவ இப்போ எல்லாத்தையும் சொன்னானா கண்டிப்பா அந்த பணத்தையும் இவங்ககிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பணம் இருந்தால் தான் இவளால இவ குழந்தைய நல்லபடியாக வளர்த்து கொண்டு போக முடியும். அதனால இது எனக்கு எதுவுமே தெரியாதுன்றது. அதோட சரிம்மா ஏதாவது தெரிய வந்தா என்கிட்ட சொல்லுமான்ட்டு மர்ஃபி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவங்க போவாங்க. போன உடனே இவ வேக வேகமாக எந்திரிச்சு ஓடி போய் கபோர்டை திறந்து பணத்தை எடுப்பா. பணத்தை எடுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து ஒருத்தன் நிற்கிறான். யாருன்னா அந்த மில்லியனர் செட் பண்ண ஆள் தான். யார்டா நீ என்ன ஏதுன்னு கேட்டா என்னோட பணத்தை வாங்கிட்டு போறதுக்காக வந்தம்மா, கையில் ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்க, நீ இல்லாமல் அந்த குழந்தை இந்த சமூகத்தில் வளர்ந்துட முடியுமா? பணத்தை கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சி செத்து தொலைஞ்சிராதங்கிறான். ஆனால் இவளுக்கு கொடுக்க மனசில்ல, முடியவே முடியாதுங்கிறா. இப்படியே ரெண்டு பேருக்கு இடையில ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த ரவுடி பையன் கையில ரத்தக்கரையோட வெளியே வரான். அவங்ககிட்ட தான் அந்த பணப்பையன் இருக்கு. ஸோ என்ன இருக்குன்னா இவன் பேஜை போட்டு தள்ளிட்டான். அவளை கொண்டுட்டு தான் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கான். பணத்தை எடுத்துட்டு நேரா லிஃப்ட்டுக்குள்ள போவான். போய் பார்த்தா அங்கே மில்லியனரோட செக்ரட்டரி நின்றுட்டு இருக்கு. அது கையில கன் இருக்கும், இவன் கையில கத்தி இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர்ல கேப்டன் மர்ஃபியும் எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சுட்டுட்டு செத்தாங்கன்னு தெரியாம அதே திங்க் பண்ணிட்டு இருக்கும். திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது லிஃப்ட்டுக்குள்ள டம் டம்னு கண் சுடுற மாதிரி சவுண்ட் கேக்குது. என்னடா மேல சத்தம்னு பார்த்துட்டு இருக்கும்போதே கரெக்டா லிஃப்ட் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து ஓப்பன் ஆகும். டோரை திறந்தா ரெண்டு பேர் செத்து கிடப்பாங்க. அந்த இடம் ஃபுல்லா பணமழையா இருக்கும். யாரா இவங்க திடீர்னு இவ்வளவு பணத்தோட வந்து இங்கே செத்து கிடக்குறாங்கன்னு கேப்டன் மர்ஃபி பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கே கட் பண்ணி சில மாதங்கள் கழித்துன்னு காட்டுறாங்க. பார்த்தா நம்ம பேஜோட குழந்தை இப்போ கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு, தவக்கிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. யார் இப்போ அந்த குழந்தைய வளர்க்குறான்னா நம்ம கேப்டன் மர்ஃபி தான். அவங்க பையன் சின்ன வயசுல இறந்து போயிருப்பான்ல, ஸோ பேஜோட குழந்தைய தன்னோட குழந்தையாவே எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடவுள் தான் அந்த குழந்தைய நம்மகிட்ட கொடுத்து இவனை வளர்க்க வச்சிருக்காங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. அவனும் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் ரசிச்சு கேட்டுட்டு இருப்பான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட சொல்றாங்க, நீ பெரியவனை வளர்ந்ததுக்கு அப்புறம் எதுக்குமே ஆசைப்படாத, ஆசைப்படு ஆனா பேராசைப்படாத. பேராசையின் முடிவு எங்கெங்க போய் முடியும்னு நமக்கே தெரியாது. ஆனா அந்த பேராசையினால தான் நீ எனக்கு கிடைச்சிருக்குன்னு அந்த அம்மா இவன் கூட ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு. அப்படி அவங்க அவன் கூட விளையாடிட்டு இருக்கிறத காட்டிகிட்டே ரொம்ப அருமையாக அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்த்த படம் எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்தும் இதே போல் ஒரு அருமையான படத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.